Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி ஃப்ரைடே, எல்லார் வீட்லேயுமே வெஜிடேரியனாக தான் இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வெஜிடேரியன் தான். சுட சுட சாதம், இது பழைய சாதம். அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் ஃப்ரைடே இன்றைக்கி சாம்பார் தான். முள்ளங்கி, கேரட், அப்புறம் முருங்கைக்காய் எல்லாமே போட்டு சூப்பரான சாம்பார். எல்லாமே சுட சுட இருக்கிறதுனால வந்து கிளாரிட்டியான வீடியோ கிடைக்கல. அப்படியே அந்த ஸ்மோக் வந்து ஒரு மாதிரி ஒயிட்டிஷாக இருக்குது வீடியோ. எனக்கு வந்து கோல்டு, ஸோ என்னோடய வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, சாரி. இது வந்து வாழைக்காய் வறுவல், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அவங்களுக்குமே ஸ்கூல் லீவு தான். எல்லாருக்குமே ஹாப்பி ரிப்பப்ளிக் டே. இது பசும்பால் தயிர். அதுக்கப்புறமா முருங்கைக்காய் மசாலா. முருங்கைக்காய் வந்து எங்கள் வீட்டிலையே மரத்துலேருந்து பறித்து செஞ்ச முருங்கைக்காய் மசாலா. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch. Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day.